ஒரே ஒரு துறை நல்லபடியா போதுங்க, அது டாஸ்மாக்.
<laughs>
அதுலயும் வந்து பாருங்க, அந்த டாஸ்மாக்ல நடந்த அந்த இதுல மாட்டினார் அசோக் குமார் அவர் தம்பி. இப்ப நான் அமெரிக்கா போகணும், எனக்கு வந்து கொடுங்கன்றாங்க, ஆப்ரேஷன் பண்ண.
ம். ஆப்ரேஷன் பண்ண.
நீங்க 4 வருஷமா வெளியில ஒளிஞ்சு தானே இருந்தீங்க, எந்த இடத்துல இருந்தீங்கன்னு இந்த அரசுக்கு தெரியல. இப்ப திருப்பி விட்டுட்டா ஓடி போயிட்டா வழக்கு என்ன ஆகுறது?
<laughs> கண்டிப்பா.
இப்படி பல இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தும் எதுவுமே அதை பத்தி கவலைப்படாம மக்களின் உணர்வுகளை சிறிது கூட மதிக்காமல் இவங்க என்ன சொல்றாங்க, இவங்களுக்கே இவங்க பாராட்டிக்கிறாங்க. அதாவது பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்லா தெரியுது. அது ராஜீவ் சர்தேசி அவர் சந்தோஷமா இருப்பார். அவருக்கு எவ்வளோ வந்ததோ தெரியல, அதை வச்சுட்டு அவர் சந்தோஷமா இருப்பார்.
<laughs>
இந்தியா டுடே சம்பாதிக்கும். நம்ம வந்து எல்லா நாளும் பேப்பர்ல பார்க்குறோம் இல்லையா? நீங்க இப்போ இந்தியா டுடே போட்டதுன்னு சொல்றீங்க. வழக்கமாக இந்து பேப்பர்ல முதல் பக்கத்திலும் உள் பக்கத்திலும் முழு அந்த பக்க அளவுக்கு இவங்க விளம்பரங்கள் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறாங்க. மாடல் அரசு, மாடல் அரசு, மாடல் அரசு, இதை கேட்டு கேட்டு காதும் புளிச்சு போச்சு நம்மளுக்கு.
<laughs>
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இது நான் இதையும் நான் இதுவும் கடந்து போகும் என்று நாம கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.